எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் பேசும்போது எந்த ஒரு வார்த்தைகளையும் உணர்ச்சி வசப்பட்டு பேசிவிடாதீர்கள். ஒருவேளை அப்படி பேசிவிட்டால் பின்பு நீங்கள் பேசிய அந்த வார்த்தைகளுக்காக கவலைப்பட வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு என்றாவது ஒரு நாள் வந்துவிடும். அதனால்தான் சொல்கிறேன், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் இருந்தாலும் பேசும்போது சற்று பொறுமையோடு நீங்கள் பேச வேண்டிய அந்த வார்த்தைகளை கொஞ்சம் உணர்ந்து பேசுங்கள். அதையும் உண்மையோடு பேசுங்கள். அப்போதுதான் நீங்கள் பேசிய அந்த வார்த்தைகளுக்காக நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒரு நிலை உங்களுக்கு எப்பொழுதும் வராது. மீண்டும் சொல்கிறேன், எந்த ஒரு சூழ்நிலையிலும் உங்கள் வார்த்தைகளை உணர்ச்சி வசப்பட்டு மட்டும் பேசிவிடாதீர்கள்.